இறந்தவரிடமும் பெரியார் பகுத்தறிவை காட்டிய அதிசயத்தை இன்றைக்கு பார்ப்போம். தொடர்ந்து காணொலியை பார்ப்பதற்கு முன் நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள். உங்கள் ஆதரவு நமக்கு ஊக்கமளித்து இன்னும் நம் பங்களிப்பை சிறப்பாக செய்ய உதவும். நன்றி. இனி காணொலி. சுப வீரபாண்டியன் ஈ.வே. ராமசாமி கூறியதென ஒரு விந்தையான தகவலை பகிர்ந்தார். ஜூன் 9 24 நாள் விடுதலையில் வந்த விடுதலை 90 ஆம் ஆண்டு தொடக்க விழா சந்தா வழங்கும் விழா என்ற தலைப்பில் வந்த செய்தியில் சுப வீரபாண்டியன் சொன்னது, அச்சு கோர்க்கின்றவர் ஈ.வே. ராமசாமியிடம், ஐயா இவர் இறந்து போய்விட்டார். அந்தச் செய்தியை எப்படி போடலாம்? மறைவுற்றார் என்று போட வேண்டுமா? இயற்கை எய்தினார் என்று போட வேண்டுமா என்று கேட்கிறார். அதற்கு பெரியார் சொல்கிறார், செத்துப் போனவரை செத்துப் போனார் என்று எழுதுங்கள். அதற்கு என்ன ஓர் அலங்காரம் என்றார். இல்லீங்க, செத்துப் போனார் என்று எழுதினால் அவ்வளவு நன்றாக இருக்காதே என்று சொன்னார் அவர். செத்துப் போவது நல்லாதான் இருக்காது. எங்கேயாவது செத்துப் போனது ரொம்ப அழகாக இருக்குமா என்ன என்று பெரியார் சொன்னார். இயற்கையை உண்மையை அப்படியே ஏற்றுக் கொள்கின்ற துணிச்சல் இன்றைக்கும் நம்மிடத்திலே இல்லை என்றார் சுப வீரபாண்டியன். திராவிட ஆசாமிகளுக்கு ஈ.வே. ராமசாமி கூறியதில் எதை எதை சொல்லி புல்லரித்து போவது என்கிற விவஸ்தையே இல்லை. அந்த அறிவு தெளிவிருந்தால் மேற்கண்ட சம்பவத்தை சொல்லி சுப வீரபாண்டியன் சிலாகித்திருப்பாரா? செத்துப் போனவரை செத்துப் போனார் என்று எழுதுங்கள். அதற்கு என்ன ஓர் அலங்காரம் என்றாராம் ஈ.வே. ராமசாமி. அவர் சொன்னார் என்பதற்காக ஈ.வே. ராமசாமி செத்து போனபோது அவர் சொன்னபடியே பெரியார் செத்து போனார் என விடுதலை செய்தி வெளியிட்டதா அல்லது பெரியார் காலமானார் என செய்தி வெளியிட்டதா? நிச்சயம் பெரியார் காலமானார் என தான் செய்தி வெளியிட்டு இருப்பார்கள். நம் பெரியார் சொல்லிவிட்டு போனாரே, செத்துப் போனவரை செத்துப் போனார் என்றே எழுதுங்கள். அதற்கு என்ன ஓர் அலங்காரம் என அவர் கூறியதை பின்பற்றி செத்து போனார் என ஏன் செய்தி வெளியிடவில்லை? என்ன தான் ஈ.வே. ராமசாமி சொன்னது என சிலாகித்தாலும் ஈ.வே. ராமசாமி கூறியதையே கூற வெட்கக்கேடானதாக தானே தெரிகிறது. பிறகேன் சிலாகிக்க வேண்டும்? ஒரு உதாரணத்திற்கு வேறு எந்த ஏடாவது பெரியார் செத்து போனார் என ஒரு வேளை செய்தி வெளியிட்டிருந்தால் இறந்த பின்னும் இழிவு செய்வதா பெரியாரை அவமதிப்பதா என பொங்கி இருப்பார்கள்.
ஈ.வே. ராமசாமி சொன்னதையே சாதா சாமி சொன்னால் கசக்கிறது, எரிகிறது. ஆனால் அவர் சொல்லும்போது இனிக்கிறது, அந்தளவுக்கு தான் உள்ளது இவர்கள் சிலாகிக்கும் ஈ.வே. ராமசாமியின் பேச்சுக்களும் இவர்களின் அறிவும். பெரியாரியவாதிகளை கண்டால் வியப்பு மேலோங்குகிறது. அது அவர்களின் அறிவின் தீர்த்தால் அல்ல. பாழ்பட்ட அறிவு காரணமாக. ஈ.வே. ராமசாமி கூறியதில் எதை கண்டு வியப்பது, எதை கண்டு வெட்கிப்பது என கூட சுப வீரபாண்டியனுக்கு தெரியவில்லை. ஆனால் பேராசிரியராம் ஈ.வே. ராமசாமி தன் காலத்திலேயே நாகம்மை காலமானார் என செய்தி போட்டாரா அல்லது நாகம்மை செத்து போனார் என செய்தி போட்டாரா? இறந்தவரேயானாலும் பிணமேயானாலும் உயிரோடு இருக்கிறவர்களுக்கு தருகிற மரியாதையை நம் சமூகம் தருகிறது. என் நண்பர் ஒருவர் பல வருடங்களுக்கு முன் மின்சாரம் தாக்கி இறந்து போனார். அதிகப்படிப்பறிவில்லாத எங்கள் சமூகம் இது இயற்கைக்கு மாறான மரணம், காவல்துறைக்கு தெரிவிக்க வேண்டும் என்கிற விழிப்புணர்வில்லாமல் இறுதி சடங்குகளுக்கு ஏற்பாடு செய்து கொண்டிருக்கும்போது காவல்துறைக்கு யாரோ தகவல் தெரிவித்துவிட காவல்துறையினர் வந்துவிடுகின்றனர். பிணத்தை உறவுகள் தொடவிடவில்லை. மிகப் பெரிய களோபரம். சச்சரவு. காவல்துறையினரோடு வாதம். நீங்க பிள்ளையை கூறு போட்டுல கொடுப்பிங்க என உறவுகள் சொல்ல, காவல்துறையை சேர்ந்த ஒருவர் பிணத்துக்கு வலிக்கவா போகுது என வார்த்தை சொல்லப்போக கொதித்து போனது மொத்த உறவுகளும். மேலும் சிக்கலான சூழ்நிலையானது. பிறகு மேலதிகாரி வந்து சமாதானம் செய்து ஆம்புலன்ஸில் ஏற்றினார்கள். ஆக பெற்ற தாய் பிள்ளை செத்து போனாலும் அவனை கூறு போட்டு விடுவார்களே என கலங்குகிறாள். இது தான் இறந்தோருக்கும் நாம் தரும் மரியாதை. ஆனால் செத்து போனவனை செத்து போனான் என சொல்வது என்ன தவறு என கேட்கிறார் பகுத்தறிவாதி ஈ.வே. ராமசாமி. சரி தான், ஆனால் நம்மை பிறர் சொன்னால் அதனை அவமரியாதை என சொல்லாமல் அப்படியே எதனை ஏற்றுக் கொள்கிறோமோ அதனை தான் பிறர் விஷயத்திலும் நாம் செய்ய வேண்டும். அந்த அறிவு நாணயம் இல்லாததால் சுப வீரபாண்டியன் சிலாகிக்கிறார், சிலிர்க்கிறார். ஆனால் சிந்திக்க மறுத்திருக்கிறார். ஈ.வே. ராமசாமி தம் பத்திரிகையில் இறந்து போன அனைவரையுமே இறந்தவருக்கு என்ன அலங்காரம் தேவைப்படுகிறது என இன்னார் செத்து போனார் என தான் செய்தி வெளியிட்டாரா அல்லது வெளியிடச் சொன்னாரா? அதிலும் கூட ஈ.வே. ராமசாமி இரண்டு விதமான நடத்தைகளையே கடைப்பிடித்திருப்பார். தங்கள் சம்பந்தப்பட்ட ஆட்களென்றால் இறந்து போனார், இயற்கை எய்தினார் எனவும், எதிர்த்தரப்பு எதிரி தரப்பு இறந்தால் செத்துப்போனார் என கொச்சையாக போடச் சொல்லி இருக்கலாம். ஆக இறந்த நபர் குறித்து செய்தி வெளியிடும் போதும் கூட அவர்களின் பகுத்தறிவு இவ்வாறாக தான் வன்மத்துடன் வேலை செய்துள்ளது.
ஆனால் இதைவிட நாம் கேவலமான விஷயமாக கருதுவது குண்டு வெடிப்பில் இறந்த பிணங்களையும் மதம் பார்த்து ஆறுதல் சொல்லும் கேடு கெட்ட பெரியாரிய பகுத்தறிவை. இந்த பதிவு எழுதிய காலகட்டத்தில் காஷ்மீரில் ஜூன் 9 24 வழிபாட்டுத்தலங்களுக்கு சென்று கொண்டிருந்த பேருந்தை காஷ்மீர் முஸ்லிம் தீவிரவாதிகள் தாக்கியதில் 10 அப்பாவி பொதுமக்கள் பலியானார்கள். அகால மரணமடைந்தாலும் பிணங்களின் மதங்களைக் கண்டு கொண்டே ஆறுதல் சொல்லும் பெரியாரிய பகுத்தறிவு வகையறாக்கள் அயோக்கியத்தன அறிவுடன் அந்த செய்தியை மூடி மறைத்து இருக்கிறார்கள். ஆனால் காலில் முள் குத்தி செத்தவனுக்கு கி. வீரமணி வீரவணக்கம் என்பார். வீரவணக்கம் கி. வீரமணியிடம் சிக்கிப்படும்பாடு உள்ளதே. ஆளும் வளரனும். அறிவும் வளரனும் என்று பாடினார் பட்டுக்கோட்டையார். இவர்களின் புறம் வளர்ந்தளவு அகம் வளரவில்லை தான். இப்போது சுபவீரபாண்டியனிடம் ஒரு கேள்வி. ஈ. வே. ராமசாமியை செத்த பிறகும் பெரியார் என தானே அழைத்தார்கள் அழைக்கிறார்கள். செத்த மனிதர்களை எதற்காக வார்த்தை அலங்காரத்துடன் அழைக்க வேண்டும்? ராமசாமி என மாத்திரம் சொன்னால் போதாதா என்றால் கேட்டு கொள்வார்களா? ஈ. வே. ராமசாமி ஒரு முறை சொன்னது. குழந்தைகளிடம் பிரியமிருப்பவர்களுக்கு அக்குழந்தைகளது மலத்தினிடமும் அசிங்கம் தோன்றுவது இல்லை என்பது போல் மகாத்மாவிடமிருக்கும் இருந்து தீர வேண்டிய பக்தி யினால் சில தொண்டர்கள் அவரது வார்த்தைகளின் யோக்கியதையையே உணர முடியாமல் போக வேண்டியவர்களாகி விடுகிறார்கள். குடி அரசு தலையங்கம் ஜூன் 21 1931. மகாத்மா காந்தியின் பக்தர்களுக்கு சொன்னது அப்படியே ஈ. வே. ராமசாமியின் அடிமைகளுக்கும் பொருந்தக்கூடியது. பொருந்தியும் போனது. ஈ. வே. ராமசாமியிடம் இருக்கும் பக்தியினால் ஈ. வே. ராமசாமியின் சிறுபிள்ளைத்தனமான பேச்சுக்களுக்காக கூட சிலிர்த்து போகிறார்கள் அவர் அடிமைகள். ஆனால் ஒன்று, ஈ. வே. ராமசாமி அடிமைகள் அளவுக்கு மகாத்மாவின் பக்தர்கள் புத்தி குறைபாடுடையவர்களோ முட்டாள்களோ அல்ல.